கல்யாணம் ஆன புதுசுல அப்படி பயங்கரமான ரொமான்டிக் கப்பலா couple கோல்ஸா இருப்பாங்க. அப்படியே ஒரு 6 மாசம் ஆச்சு, ஆஹா அப்படியே கொஞ்சம் அடித்தடி சடிபுடிலான்ற மாதிரி லைட்டா சண்டை வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் தாண்டிச்சு, உடனே கும்ஃபு கராத்தெல்லாம் வீட்டுக்குள்ளேயே நடக்கும். அந்த அளவுக்கு பயங்கரமான couple கோல்ஸா அப்படி திருமண வாழ்க்கையில நிறைய அவதாரங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் இங்க ஒருத்தர் என்னுடைய ஒய்ஃபுக்கும் வந்து 9 அவதாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆட்டோல ஒட்டியிருக்காரு. இதை பார்த்த நிறைய பேர் ஆஹா என்னமா ஒரு ஒய்ஃப் அவர் love பண்றாருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு போட்டோஸை இணையத்துல ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. என்ன அப்படின்றத நான் இப்ப சொல்றேன். என்னன்னா நம்மள நிறைய பேருக்கு வந்து 90s kids நிறைய பேருக்கு அதாவது கல்யாணம் அப்படின்றதே வந்து ஒரு கனவு உலகமா இருக்கு. எப்போ கல்யாணம், எப்போ எப்போ எப்போன்னு இப்போ ராமசாமி மாதிரி பயங்கரமா நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் இந்த ஒரு கல்யாணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள இருக்கக்கூடிய லவ்வா இருக்கட்டும், அப்படி ஃபியூச்சர் லைஃபை மூவ் பண்ணி போறதுல நிறைய டிஃபிகல்டிஸ்லாம் இருக்கு. முக்கியமா கணவன்மார்களுக்கு அப்படி ஒய்ஃபை வந்துட்டு எது கேட்டாலும் சமாளிக்கணும், என்ன கேட்டாலும் சமாளிக்கணும் அப்படின்னு பல கன்ஃபியூஷன்களும் இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது அப்படி திருமண வாழ்க்கையில ஒவ்வொரு அவதாரங்கள் ஒரு ஒரு டைம்ல வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படிதான் இங்க ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்காரு, என்னுடைய ஒய்ஃபுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 9 அவதாரங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி அவருடைய ஆட்டோல வந்து ஒட்டியிருக்காருங்க. அதுவும் என்னன்னு சொல்லி ஒட்டியிருக்காருன்னா, என்னுடைய மனைவியினுடைய 9 அவதாரங்களை நான் சொல்றேன் அப்படின்னு ஒவ்வொன்றா ஒட்டியிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா கணவருக்கு காலையில காஃபி போட்டு கொடுக்கும்போது அஷ்டலட்சுமி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மாலையில தன்னுடைய பிள்ளைகளுக்கு வீட்டு பாடம் சொல்லி கொடுக்கும்பொழுது சரஸ்வதி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. மூன்றாவதா வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதித்த பணத்தை வீட்டில் செலவு செய்யும் பொழுது மிச்சம் படுத்தும் போது இவங்க வந்து மகாலட்சுமி அப்படின்ற மாதிரியும், நான்காவதா வந்து பார்த்தீங்கன்னா கணவருக்கு மதியான சாப்பாடு உணவு தயாரிக்கும் போது அன்னபூரணி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு குடும்பத்திற்கு தேவையான நேரத்தில் உறுதுணையாக இருக்கும்பொழுது பார்வதி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஆறாவதா கணவர் யூஸ் பண்ணின ஈரட்டவரை திட்டு மேலே காயப்படும் பொழுது துர்கா அப்படின்னும், ஏழாவதா கணவர் தரமற்ற காய்கறிகளை கடையில வாங்கும் போது பத்திரகாளி அப்படின்னும், சிரமப்பட்டு செய்த அலங்காரத்தை கவனிக்காம அலட்சியம் செய்யும் போது அப்படி சூரபத்மினியா மாறுவாங்க அப்படின்னும் தன்னுடைய மனைவியோட 9 அவதாரங்களை இவர் அவர் ஆட்டோல ஒட்டியிருக்காரு. இவருடைய மனைவி மட்டும் இல்ல, பொதுவாகவே அப்படி மனைவிமார்களுடைய 9 அவதாரங்கள் கிட்டத்தட்ட இப்படிதான் மேட்ச் ஆகும் அப்படின்ட்டு நிறைய கணவன்மார்களும் அப்படி சோசியல் மீடியால இந்த ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்களுடைய மனைவியோடைய 9 குணாதிசயங்கள், உங்களுக்கு பிடிச்ச குணாதிசயங்கள்னா என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.